மாதந்தோறும் ஒரு பிரபல எழுத்தாளரின் படைப்புகள் குறித்து நமது மண்வாசம் இதழில் பதிவு செய்து வருகின்றார் பேராசிரியர் பெ. விஜயகுமார் அவர்கள். இம்மாத நமது மண்வாசத்தில் அவர் எழுத்தாளர் அம்பையின் படைப்புகள் குறித்து அம்பை பெண்ணிய நோக்கின் முன்னோடி என்ற தலைப்பில் கட்டுரை தந்திருக்கின்றார். அம்பை எனும் புனை பெயரில் எழுதி வரும் சி எஸ் லக்ஷ்மி தமிழ் இலக்கியத்தில் பெண்ணிய நோக்கின் முன்னோடி. புதுதில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். வரலாற்றாசிரியர். கோவையில் பிறந்து சென்னையில் படித்து டெல்லியில் வேலை செய்து தற்போது மும்பையில் வசிக்கும் அம்பை பெண்கள் பற்றிய ஆய்வுக்கான ஆவண மையத்தையும் நடத்தி வருகிறார். பெண்கள் வரலாறு மற்றும் வாழ்க்கை பற்றிய ஆய்விலும் ஈடுபட்டுள்ளார். அம்பையின் கதைமொழி ஒவ்வொரு காலகட்டத்திலும் புது புது பரிமாணங்களை பெற்று வருகிறது. அம்பையின் சிறுகதைகள் பெண்ணிய நோக்கில் அதே சமயம் பிரச்சார வாடையின்றி அழகியலோடு எழுதப்பட்டவையாகும். எழுச்சி பெற்று வரும் பெண்ணியத்தின் முக்கிய குரலாக அறியப்படுபவர் அம்பை. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற அவரது சிறுகதை தொகுப்பிற்காக அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ் மொழிக்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்படுகிறது என எழுத்தாளர் அம்பை குறித்து கூறும் பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் அம்பையின் இலக்கிய செயல்பாடுகள் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை நினைவு கூர்கிறார். வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை அம்பையின் ஓர் அரிய படைப்பாகும். பெண்களின் உலகு ஆண்களின் உலகிலிருந்து எவ்வளவு மாறுபட்டுள்ளது என்பதை சித்தரிக்கிறது. நாள்தோறும் நாள் முழுவதும் சமையலறையில் அடைபட்டு கிடப்பதே பெண்களுக்கு வாழ்க்கை என்றானது. அவர்களின் ஓய்வில்லாத வேலைக்கு கூலியும் இல்லை, மதிப்பும் இல்லை. ஆண்களை திருப்திப்படுத்துவதையே வாழ்வின் நோக்கமாக கொள்ளாமல் இருந்திருந்தால் பெண்கள் ஒருவேளை மிக பெரிய சாதனையாளர்களாக உருவாகி இருக்கலாம். அனைத்து துறைகளிலும் பரிணமித்திருக்க முடியும் என தனது கருத்தை பதிவு செய்கின்றார் பேராசிரியர். அம்பையின் கதைகளையும் அதில் உள்ள ஆழத்தினையும் எளிய எழுத்துக்களால் நம் முன்னே கொண்டு வருகிறார். இலக்கிய பெண் படைப்பாளியின், அதுவும் இந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற அவரது படைப்புகள் குறித்து அறிய இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.